Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நாம் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது 21ஆம் தேதி அன்னைக்கு கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போகுது. நேற்று ஈவினிங்கே அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே நம்பிட்டு இருந்தோம். நானும் கன்ஃபார்மாக சொன்னால் நேற்று ஈவினிங் அது வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் அனௌன்ஸ்மெண்ட். ஆனால் அது வரல. இன்றைக்கும் அது வருமானது டவுட்டுன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்தாக்கா, கான்ஃபிடண்டாக இருந்தாங்களே சன் பிக்சர்ஸ் டீமு, இந்த வீக்கெண்டே வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் ரெடி பண்ணியிருந்தாங்களே, ஏன் அனௌன்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ஸில் விசாரிச்சு பார்த்தாக்கா நமக்கே ஒரு ஷாக்கிங் அப்டேட் ஒன்று கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது சன் பிக்சர்ஸோடைய தலைவர் ஸோ கலாநிதி மாறன் அவர்களை பற்றினாக்கா ஒரு ஷாக்கிங். என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய பிரதர் தயாநிதி மாறன், திமுகவுடைய எம்பி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்னையில் திமுகவுடைய எம்பியா இருக்கார். அவர் வந்து சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஃபிஷியல் லீகல் நோட்டீஸ் ஒன்று கொடுக்குறாரு. ஒரு புகார் மாரி அதில் வந்து அலிகேஷன் வைக்கிறாரு. என்னன்னா அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க சன் பிக்சர்ஸ் வந்து அவங்களுடைய ஷேர்ஸில் வந்து நிறைய முறைகேடு பண்ணிருக்காங்க, இல்லீகலாக சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ளார அந்த சொத்து தகராறு அந்த மாதிரி ஏதோ சம்திங் ஏதோ அவங்க ஷேர்ஸில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. அது இன்னைக்கு வந்து லீகல் நோட்டீஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ நேற்று தான் அந்த இது நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அது இவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்திருக்கு. என்னடா இது, நம்மளோட பிரதர் இந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி இஷ்யூ ஓடின்னு இருக்கு. ஸோ நேற்று ஈவினிங் வர வேண்டிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் வராமல் போனதுக்கு இதுதான் மெயின் காரணம். ஸோ இது ஒரு பெரிய தலைவலி இது. ஏன்னா ஃபேமிலிக்குள்ளாரே வருதுன்றது வந்து ஒரு பெரிய தலைவலி கண்டிப்பாக. அதனால் இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த ப்ரொமோஷனை. மேபி இன்னைக்கு வரலாம், ஆனால் வருமானு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இது எந்த அளவுக்கு அவங்க சீரியஸாக கொண்டு போகிறாங்கன்றது தெரியல. இது வந்து படத்தோட ரிலீஸுக்கு கூட ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நான் இந்த இடத்துல வந்து ஒரு இக்கு வச்சு தான் சொல்கிறேன், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து சீரியஸான அலிகேஷன், அவங்க வச்சிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான அலிகேஷன் இது. அவங்க சொல்லக்கூடிய புகார்கள்லாம் வந்து நாளைக்கு இன்கேஸ் ஏதாவது கோர்ட்டு அப்படி இப்படின்னு போனாங்கனாக்கா படத்தோட ரிலீஸுக்கே இது ஓலை வச்சிரும். ஆனால் அந்த அளவுக்கு போக விட மாட்டாங்க. ஏன்னா at the end of the day ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ஸோ பிரதர்ஸ், அவங்களுக்குள்ள அதை பேசி தீர்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குடும்ப சண்டைன்றது இன்னைக்கு சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு ஒன்று சேர்ந்துப்பாங்கன்றலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்களுக்குள்ளாரே ஏதாவது டீலிங் பேசிட்டு இதை அப்படியே முடிச்சுப்பாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.